பிரசாந்த் கிஷோர் அவர்கள் நீலாங்கரையில் இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயனுடைய வீட்டிலேயே அவரை சந்திச்சிருக்காரு இதன் மூலமா ரெண்டாயிரத்தி தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் வியூகங்களை வகுக்கிறதுக்காக பிரசாந்த் கிஷோர் அவர்களோட பேசுறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு பிரசாந்த் கிஷோர் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்தியா முழுக்க பல கட்சிகளுக்கு அவர் வியூகங்கள் வகுக்கிறதுக்காக செயல்பட்டிருக்காரு குறிப்பா தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுகவின் தேர்தல் வியூகங்களை வகுத்தவர் இவர்தான் தான் அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி வெஸ்ட் பெங்கால் மம்தா பானர்ஜி அவர்களுக்கும் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு அந்த தேர்தல் அவங்க வெற்றி பெறவும் செஞ்சாங்க இன்னும் பாஜக உள்ளிட்ட பல கட்சிகளுக்கு அவர் தேர்தல் வியூக வகுப்பாளராக பணியாற்றியிருக்காரு சந்திப்பு நடந்துட்டு இருக்கு இந்த சந்திப்பின் முடிவுல ஒருவேளை பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துக்கு தேர்தல் வியூக வகுப்பாளரா செயல்பட இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கோணத்திலையும் யோசிக்க வேண்டியதா இருக்கு இன்னொரு பக்கம் பார்க்கும்போது ஆல்ரெடி ஆதவ் அவர்களும் அவரோட வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் டீமும் வந்து தமிழக வெற்றி கழகத்தினோட இருக்காங்க இவங்களெல்லாம் எப்படி மேனேஜ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல விஜய் அவர்கள் சந்திக்க போறாரு அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு பிரபல தேர்தல் வியூக வகுப்பாளரான பிரசாந்த் கிஷோர் அவர்கள் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களை அவரோட இல்லத்துல சந்திச்சிருக்காரு இந்த சந்திப்பு அப்படிங்கிறது தமிழக அரசியல் வட்டாரத்துல பெரும் பேசுபொருள் ஆகியிருக்கு பொறுத்த வரைக்கும் வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கு இந்த தேர்தலை நோக்கி எல்லா கட்சிகளுமே அவங்களோட பயணத்தை தொடங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம் அதன் ஒரு பகுதியா தான் இந்த சந்திப்பு நடந்துருக்குமா இந்த சந்திப்புல என்ன பேசி இருப்பாங்க என்னென்ன முடிவுகள் எடுக்க போறாங்க அப்படிங்கறது எல்லார் மனசுலயும் ஒரு கேள்விக்குறியா இருக்கு தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவங்க கட்சியை தொடங்குறாங்க ஆனா கட்சி தொடங்கும் போதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எங்களோட இலக்கு அதை நோக்கி தான் நாங்க பயணிக்கிறோம் அப்படிங்கறத தெளிவா குறிப்பிட்டிருந்தாங்க அப்படி இருக்கும்போது அவங்களோட தேர்தல் வியூக வகுப்பாளராக இருந்தது ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் தான் இப்பவும் இருந்துட்டு இருக்காரு அதன் தொடர்ச்சியா சில தினங்களுக்கு முன்னாடி வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் நிறுவனத்தின் தலைவராக இருந்த ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விசி கால பொதுச் செயலாளராக அந்த பதவியிலிருந்து விலகி தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைகிறாரு இணையும் போதே அவருக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தேர்தல் வியூகங்களை வகுக்கிறதுக்கான பொதுச் செயலாளராக அவருக்கு பதவியும் கொடுக்கப்படுது ஆனா தாவேகாவின் பொதுச் செயலாளரான ஆனந்துக்கு கீழே தான் இவங்க வேலை செய்வாங்க அப்படிங்கறதையும் தெளிவாக குறிப்பிட்டிருந்தாங்க ஏற்கனவே அவங்களுக்கு ஜான் ஆரோக்கியசாமி இருக்கிறாரு அப்படி இருக்கும் போது ஆதவ என்ன ரோல் பிளே பண்ணுவாரு அப்படின்னு எல்லார் மத்தியும் ஒரு குழப்பம் இருந்த போது அதையும் தெளிவுபடுத்தினாங்க இவங்க ரெண்டு பேருமே இணைந்து பயணிப்பாங்க மாதிரி இந்த சூழ்நிலையில தான் இன்னைக்கு